இந்த பட்டத்தின் பேரே வந்து எமனின் நண்பன்.
ஆஹா மக்களை இந்த படத்தை பாருங்க, இந்த பாருங்க பற பறக்குது
பட்டு போட்டி திருவிழாவில்
யமனின் நண்பன்.
இதோ அந்த பட்டம் பறக்க.
ஒரு டிப்பர். ஏய் பறக்குது பாருங்க, பறக்குது. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் மக்களை வந்து இந்த தைப்பொங்கல் நாளை முன்னிட்டு எல்லாருக்கும் வந்து இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் வல்வெட்டித்துறை பட்டப்போட்டி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சிறப்பாக வந்து நடக்குது. வித்தியாசமான பட்டமெல்லாம் வந்து நிறைய ஏற்றி வேணும்.
இம்முறை பதிமூன்றாவது தடவையாக இந்த பட்ட போட்டி திருவிழா இங்கே நடைபெற காத்திருக்கின்றது.
உதயசூரியன் விளையாட்டு கழகம் இங்கே நடக்குது. உள்ளே போவோமா? எவ்வளோ மக்கள் பாருங்கவா, ஒரு திருவிழா மாதிரி இருக்கும்.
வினோத விசித்திர தொழில்நுட்ப பட்ட போட்டி திருவிழா இன்றைய
அப்படியே ஆரம்பத்தில் பாருங்க வந்து எவ்வளோ பட்டங்கள் அப்படியே விதவிதமாக அடுக்கி வச்சிருக்கணும். எல்லாமே பாருங்க வித்தியாசமான பட்டங்களா. இந்த வருஷம் வந்து ஒரு வருடம் வந்து கட்டாத பட்டங்கள் வந்து எல்லாம் கட்டி வச்சுக்கணும். இது ஒரு பாருங்க ஒரு டிப்பர் ட்ரக் மாதிரி பார்த்தீங்களா? அப்படி இந்த லைனுக்கு ஃபுல்லாக பாருங்க பட்டம் தான் இருக்குது. அதே மாதிரி எங்காலையும் பார்த்தீங்களான்னு சொல்லி சொன்னால் பாருங்க பட்டத்தை வந்து செட் பண்ணினோம். இந்த மூச்செல்லாம் கட்டி ஏற்றக்கூடிய மாதிரி. இந்த வருஷம் காற்று வந்து என்ன சொல்கிறது, இவ்வளோ நாளும் அடித்தது, ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது. இந்த கடற்கரை சைட் பக்கம் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் காற்று கூட இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த பெரிய டிப்பர் பட்டம் இந்த அண்ணன் தான் கடின வேறாம் கேட்டு பார்ப்போம். அண்ணா வணக்கம், சொல்லுங்க.
ஓ வணக்கம் அண்ணா.
அதாவது என்ன மாதிரி வந்து இந்த பட்டம் உங்களை கட்ட எத்தனை பிடிச்சி உங்களுக்கு?
ஓ இது வந்து அண்ணா, இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே பிடிச்சிருக்குது.
ஒன்றரை மாதம் பிடிச்சிது இந்த டிப்பர் பட்டம் கட்ட.
ஓ ஒன்றரை மாதம் டிப்பர் பட்டம் கட்டுறதுக்கோ.
ஓகே, எத்தனை பேர் கட்டினீங்க சேர்ந்து?
இது டிப்பர் இல்லைன்னா இதுக்கு பேர் வந்து
ஆ
எமனின் நண்பன்.
ரமணி நண்பன் இந்த படத்துக்கு பேர்.
எமனின் நண்பன் இந்த பட்டத்தின் பேரே வந்து எமனின் நண்பன்.
ஆஹா,
இது என்னென்னு சொன்னால் ஆட்களுக்கு வந்து விழிப்புணர்வு படுத்துறதுக்காக தான் இந்த பட்டத்தை கண்டு கட்டியிருக்கிறோம்.
right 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 right
இது வந்து இப்போ ஆக்சிடென்ட்டுகள் கணக்கு நடக்கிறதாலையும் இந்த குடி போதையால் சிகரெட் குடித்து கொண்டு ஃபோன் பேசிக்கொண்டு போகிறதால தான் அந்த ஆக்சிடென்ட் நடக்குது.
oh
அதை வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு படுத்துறதுக்காக தான் இந்த பட்டம் வந்து கட்டியிருக்கிறோம்.
right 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 நல்ல விஷயம் உண்டு உண்மையாக வந்து நல்ல விஷயம் செஞ்சுக்கிறீங்க வந்து.
இதில் வந்து வாசகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு.
ஆஹா, ஓ
ரூல்ஸ் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு வாசகம் ஒன்று எழுதியிருக்கிறோம்.
ஓ அந்த இருக்குது பாருங்க, அதில் காட்சி பார்த்தீங்கன்னா இதில் வந்து எனக்கு ரூல்ஸ் இல்லைன்னு சொல்லி ஏன்னா அதான் ஏன்னா அதான் உண்மையிலே நடக்குது.
ஓ ரூல்ஸ் கிடையாது.
ஏன்னா ரோட்டில் போய்க்கல அதான் அதான் அப்படி.
ஓ அதான் உண்மையில் நடக்குது. இப்போ அதனால் ஒரு அந்த இந்த விழிப்புணர்வு படுத்துறதுக்காக இந்த பட்டத்தை வந்து பெயிண்ட் இதெல்லாம் அடிச்சிருக்கிறோம்.
ஆஹா,
அடுத்து வந்து இது வந்து என்னென்னு சொன்னால் இப்போ மேலே ஏறினா பிறகு இது இந்த தொழிற்பாடுகளை செய்யும்.
ஓ
ஓ அதாவது ம கல் வந்து விழு விழக்கூடிய மாதிரி டிப் பண்ணுற மாதிரி இது எப்படி டிப் பண்ணுதோ
செய்யுமே நான் அப்படி. ஓகே ஓகே, ரைட் ரைட் அப்படி.
ஆ என்ன செய்யும்?
ஓ, அது மாதிரி அதை டிப் பண்ணும். ஓ, டிப் பண்ணி தன்னை பாட்டில் திரும்ப வந்து இருக்கும்.
ஆ போன் அடிக்கும்.
அது மாதிரி கோன் அடிக்கும், கோன் அடிக்கும்.
ஆ மேலே பறந்தா பிறவா
ஓ, மேலே பறந்த அப்புறம் கோன் அடிக்கும், சத்தம் பெறும். ஓ, சத்தம் பெறும் அப்படின்னு சொல்லி மூன்று இது விஷயம் ஒன்று செய்திருக்கிறோம்.
சத்தம் வரும் இல்லை? சரி
இப்போ கா காற்று கொஞ்சம் வர வலிக்கிடுது.
ஓகே ஓகே.
ரெண்டாலும் இப்போ எங்களுக்கு இந்த இந்த அளவுக்கு ப பெரிய பட்டங்களுக்கு இந்த அளவுக்கு கா காற்று காணாது.
காற்று காணாது ஏன்னா?
ஓ, காற்று கொஞ்சம் காணாமல் தான் இருக்குது. பார்ப்போம்.
சரி பாப்பா, நன்றி.
ஓமண்ணா.
நம்மளோட பேர் என்ன?
ஓ, கோபிநாத்.
கோபிநாத்.
ஓ ஓ
வாழ்த்துக்கள். வந்து உண்மையாக உங்களோட பட்டம் வந்து முதலாம் பரிசு அடிக்கணும்னு சொல்லி எங்கள் சார்பாக நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
ஓ. அடுத்த கீழுக்கும் ஒரு வாசகம் அடிச்சிருக்கோம், உன்னுயிர் என் கையிலன்னு சொல்லி.
என்னண்டு அது அப்படியா
உன்னுயிர் என் கையிலன்னு சொல்லி, அதாவது ஆக்சிடென்ட் நடக்கிறது, அதை அந்த விழிப்புணர்வுக்காக தான் அந்த வாசகம் அடிச்சிருக்கிறோம்.
அடிக்கிறீங்க? இங்கே இருங்க, மேலில் வந்து ஏறின பிறகு டிப் பண்ணி கோல் அடிக்குமாம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீட்டில் பாருங்க வந்தால் எல்லாம் வந்து சுத்தும். இந்த மேலே பறந்தா பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாம் சுத்தும். ஒன்றரை மாதம் பிடிச்சுதான் கட்டை. விதவிதமான பட்டங்கள் எல்லாம். உண்மையாக வந்து இந்த டிப்பர் பட்டம் வந்து பார்க்க சரியான ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஓகே, இதெல்லாம் வந்து மேலே பறக்கல நல்லா இருக்கும் பார்க்க. பெரிய ஒரு ஜெட் வாகனம் உண்டு. கிபிர். இதில் வேறுங்க பெரிய ராட்சத பெரிய ஒரு மீன் உண்டு. இந்த இதெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுப்பின தெரியுமோ? முதல மாதிரி என்ன தவளை மாதிரி பட்டங்கள் அந்தந்த நம்பரை கூப்பிட்டு உடனே உடனே பறக்க விட வேணும்.
அங்கே விருந்தினர்கள் தமிழ் நாதஸ்வர முழக்கத்தோடு.
தாங்கி இலக்கம் ஒன்றை உடைய அந்த பட்டம் இப்பொழுது
முதலாவது பட்டம் இதான் வான வானத்தில் பறக்க போகுது. கூகுள் மேப் கார் இதான் முதலாவது பட்டம். ஏற்ற பயணம்.
காற்றிலே பறக்க இருக்கின்றது.
அடுத்தது ரெண்டாவது பாருங்க போகுது ஐஃபோன் பட்டம் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ்.
அங்கே காத்திருக்கின்றார்கள்
வானத்தில் பறந்த seventeen pro max Google map car.
விருந்தினர்கள். அரங்கே இலவசமாக வழங்கப்படுகின்ற கூகுள் மேப்போடு இன்றைய தினம் இங்கே கூகுள் மேப் பரப்பிலே பறந்து கொண்டிருக்கின்றது.
இரண்டாவது பட்டம் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் பட்டம் பாருங்கோ. வானத்தில் ஏற்ற தயார்படுத்தினோம்,
இலக்கம் இரண்டு ஐபோன். இந்த பட்டத்தினுடைய
ஏற்றியாச்சு. ஐஃபோன் பட்டம் வானத்தில் ஏறிட்டது.
இலக்கம் இரண்டு ஐபோன் வான்பரப்பிலே இப்பொழுது பறந்து கொண்டிருக்கின்றது.
iPhone seventeen pro max போகும்.
இந்த நிகழ்வுகளை அந்த பட்டம் இந்த பட்டங்களை மைதானத்துக்கு கொண்டு வாருங்கள்.
ஏற்றுறவரை பாருங்க, அங்கே அணிக்கிறார், இவராக ஏற்றுறார். அடுத்த பட்டம் பாருங்க வருது. அஞ்சாவது ஷேர் ஆட்டோ. ஷேர் ஆட்டோ பட்டம்
இவர்களின் அனுசரணையில் இன்றைய போட்டி நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
பார்த்தீங்கன்னா ஒயிட் பீப்புள் நிற்கணும். அவையிலும் மக்களோட மக்களாக சேர்ந்து நிற்கணும். கொண்டு போயினா நாலாம் நம்பர் பட்டம்
உதயசூரியன் கழகமும் இணைந்து நடாத்தி கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரியவை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ரைட் ஏறிடுச்சு. ஒரு கொஞ்ச நேரம் ஏறி நின்றாலே காணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படி ஏறி நின்றாலே ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஆர் சர்வீஸ் பட்டமா பாருங்கோ.
படுகின்றார்.
இது வந்து ஏழாம் நம்பரா?
இலக்கம் ஐந்தை உடைய
ஏழாம் நம்பர் பட்டம்.
சேர் ஆட்டோ
சிஆர் ஆட்டோ வந்து பட்டம் வந்து இப்போ ரெடி பண்ணியிருந்தோம்.
இப்பொழுது தயாராகிக் கொண்டிருக்கின்றது.
இது சின்ன ஒரு சிக்கல் உண்டு, அதால் இப்போ ஏழாம் நம்பர் பட்டம் வந்து இப்போ ஏற்ற போயினோம். அதை பார்ப்போம்.
இல்லை, ஏர் டெலிவரி சர்வீஸ் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த பட்ட வல்லுநர் தெரிவித்திருக்கின்றார்.
இழுக்க போயினோமா?
எனவே அந்த பட்டத்திற்கு அவர் ஏர் டெலிவரி சர்வீஸ் என்று நாமம் சூட்டியிருக்கின்றார்.
ரைட், பறக்க போது ஓகே பாருங்க,
போக்குவரத்து பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்வதற்காக இந்த புதிய முறையிலே ஏர் டெலிவரி சர்வீஸ் என்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பட்டம் இதோ வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்றது.
பறந்து விட்டது. ஏஆர் டெலிவரி சர்வீஸ் பட்டம்.
இந்த கலைஞனுடைய சிந்தனை
இங்கே பாருங்க எவ்வளோ மக்கள் கூட்டமாக நிற்கிறோம்னு சொல்லி.
இது பட்டமாக இருந்தாலும்
ஏற்ற போயினோமா?
சேவையின் ஊடாக விநியோகிக்க முடியும் என்கின்ற செய்தி அந்த பட்டம் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
ஆட்டோ பட்டம், சிஆர் ஆட்டோ பட்டம் ஏற்ற போயினா பாருங்க மக்களே. எழுதாச்சு பாருங்க, மேலே பட்டம் ஏறுது. சிஆர் ஆட்டோ பட்டம் நல்ல ஒரு வடிவ அழகா ஏறுதா
வானத்திலே
பாருங்க. அங்கால கடலுக்கு கிட்ட போயிட்டே பாருங்க.
மருதனார்மடம் Jaffna automobile service
இந்தா
Yazhpanam நியூ மைதிலி நகை மாடம் ரிங்ஸ் வல்வெட்டித்துறை
பாருங்க எப்படி இழுக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை வண்டில் மாதிரி பாருங்க ஒரு பட்டம் வந்து. என்ன தள்ள வண்டியில் பட்டம் இது?
துறையில் தமக்கென ஒரு தனி இடத்தை வகித்துக் கொண்டிருப்பவர்கள்
நாங்கள் எல்லாரும் எங்க நிற்கிறோம் பாருங்க.
சர்வீஸ் சவுண்ட் சர்வீஸ் கும்மந்தரை Valvettithurai.
ஒரு பில்டிங் மேலே ஏறி நிற்கிறோம்.
இலக்கம் வான் வெளியில் நடைபெறும் மாட்டு வண்டி சவாரி போட்டி.
இலக்கம் பதினொன்று மாட்டு வண்டி சவாரி போட்டி பட்டமா
இலக்கம் பதினொன்று வான்வெளியில் நடைபெற்றால் எப்படி இருக்கும்
பாருங்க எழுதாச்சு. மாட்டு வண்டி சவாரி பட்டம்
என்று இந்த பட்டத்தை அமைத்திருக்கின்றார். அங்கே மாட்டினுடைய கால்
பாருங்க எப்படி இழுக்கிறாரு.
இப்போ கொண்டு போயினோம். என்ன பேருன்னு தெரியல, இதில் அறிவிப்பு நம்ம பார்ப்போம்.
நிகழ்வுகளுக்கு ஊடக அனுசரணை
கொண்டிருக்கின்ற இந்த போட்டி நிகழ்வுகள்
இது அடுத்த பட்டம் பறக்கிறதுக்கு தயாராகுது பாருங்கோ.
நேரடி அஞ்சல் செய்யப்படுகின்றது.
இது ஒரு வாத்து குஞ்சு மாதிரி மஞ்சள்.
ஒளி அருவி ஒளி அறிவிலாய் வல்வெட்டித்துறை தமிழ் ஒளி வி.
ரைட், பாருங்க அப்படியே ரெண்டா அப்படியே பிரிஞ்சுதுதா. ரைட், எந்த பயணம். இந்த பட்டத்துக்கு என்ன பெயர் என்றால் வினோத மனிதன் பட்டமா.
வானிலே காட்சி அளிக்கும் என்று பட்ட வல்லுநர் இங்கே தெரிவித்திருக்கின்றார்.
பாருங்க பறந்துடுது,
பார்ப்போம்.
வினோத மனிதன் பட்டமா. இங்கால பார்த்தீங்கன்னா அடுத்தது பதினேழாம் நம்பர். மொத்தம் வந்து ஒன்பது பட்டம் ஏற்றி வேணுமா.
கருத்தின் அடிப்படையில் இந்த பட்டமானது
ஒரு இடியத்தின் ஷேப் மாதிரி
தமிழ் தமிழனூடாக காணப்படும் மண் வல்வெட்டித்துறை ஒரு தனித்துவமான மண்.
பாருங்க. அந்த அக்கா தான் ஏற்ற போகிறா
எனவே அந்த மண்ணிலே இடம்பெறுகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திருநாள்
இலக்கம்
பாருங்க,
நாளிலே இடம்பெறுகின்ற இந்த பட்ட
இழுக்க போறாவா.
பதினேழு
திருவிழாவை அனைவரும் கண்டுகளிக்க நீங்கள் இதன் முகநூலூடாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
காற்றில் இசைக்கும் ரம்செட்.
ரம் செட்டா இது? ஓ சாரி, மன்னிக்கணும். இதுக்கு பேர் வந்து ரம் செட்டாம்.
அந்த
காட்டில் இசைக்கும் ரம் செட்.
பட்டத்தை இப்பொழுது பட்ட வல்லுநர் ஏற்றிக் கொண்டிருக்கின்றார்.
ஆ பாருங்க பறக்குது.
ஆமாம், காற்றிலே காற்றின் உதவியுடன் ரம்செட் இசைத்துக் கொண்டிருப்பதை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
மிகவும் சக்சஸாக பார்த்தீங்கன்னா காற்றில் பறக்கும் ரம் செட். பாருங்க, அது அந்த மேலே மடிச்சு கொண்டு இருக்குது.
வான்வழியிலே சத்தத்துடன் அந்த ரம்செட் இசைக்கப்படுகின்றது. இந்த பட்ட வல்லுநர்
பாருங்க அப்படி தண்ணி நின்று ஏற்றுறேன் பார்த்தீங்களா
அங்கே
சிங்கப்பெண்.
தனது பட்டத்திலே இந்த சிந்தனை ஓட்டத்தை அங்கே பறக்க விட்டிருக்கின்றார்.
இங்கால பார்த்தீங்கன்னா பாருங்க வந்தால் பெரிய ஒரு என்ன இது மண்புழுவா, மண்புழு பட்டம்.
காற்றில் இசைக்கும் ரம்செட்
இதை ஏற்ற பயணம். அடுத்தது பதினெட்டாம் நம்பர் நம்பர்.
அந்த இசை கருவி அங்கே தொழிற்பட்டுக் கொண்டிருப்பதை வானத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலக்கம் பதினேழு காற்றில் இசைக்கும் ரம்செட்.
ம் சத்தம் கேட்குதோ? அந்த டிக் டிக் டிக்குன்னு இருக்குது பாருங்கோ. காற்றில் இசைக்கும் ரம் செட் பட்டத்தை வந்து அந்த அக்கா அப்பா வலிக்கிறா. ஏற்றி முடிச்சாச்சு சக்ஸஸாக.
தயார்படுத்தினோம். என்னென்னு பாப்போம். பார்த்தீங்கன்னா ஏற்றி முடிச்சு போட்டு இதெல்லாம் ஏற்றினவ
வண்ணத்து பூச்சியின் வாழ்க்கை வட்டம்.
கொண்டு போயினோம்.
விஞ்ஞான பாடத்தில் வட்டம் பற்றி கற்பித்திருக்கின்றோம், கற்றிருக்கின்றோம்.
இந்த பட்டத்துக்கு பேர் வந்து வண்ணத்து பூச்சி பட்டம். இப்போ இழுக்க போயினோமா.
அந்த வாழ்க்கை வட்டத்திலே பறக்க இருக்கின்றது கூட்டுப்புழு.
அடுத்தது வேற
ஆகவே அதனை கவனத்தில் கொள்ளுங்கள்.
பாருங்க, பறக்குது
இங்கே வண்ணத்து பூச்சியினுடைய வாழ்க்கை வட்டம், அந்த பட்டம் இப்பொழுது வானிலே பறக்கின்றது.
வண்ணத்து பூச்சி.
ஆரம்பத்திலே பத்தடி நீளமான மயிர்கொட்டியாக வானிலே வல்லுநர் குறிப்பிட்டிருக்கின்றார். முதலாவது வாய்ப்புகள் அவர்களுக்கு காணப்படுகின்றன.
ஒரு படகு பாருங்க, ஒரு படகு மாதிரியா
முதலாவது வாய்ப்பு
கேட்டுக்கொள்கின்றோம்.
இலக்கம் இருபது பட்டம் வானிலே பறந்து கொண்டிருக்கின்றது. ஆஸ்திரேலியாவுக்கு படகில் செல்ல வேண்டாம் என்ற விழிப்புணர்வு பட்டம் அங்கே பறந்து கொண்டிருக்கின்றது.
பாருங்க. இதுல ஒரு நல்ல ஒரு வடி. இலக்கம் இருபத்தஞ்சு. என்ன பேருன்னு தான் சரியா தெரியல, பார்ப்போம். இதில் அறிவிப்பினம் விண்ணில் சிதறிய ரத்தினங்கள் இந்த படத்து பேர்.
இங்கே சிப்பி போல இரண்டாக பிளக்க
இங்க அடுத்த படத்து பாருங்க, வந்தா பெரிய ஒரு கிவிர் மாதிரி.
அதில் இருந்து பன்னிரண்டு ரத்தின கற்கள் வானில்.
மக்களை பாருங்க, இப்போ ரத்தினங்கள் பட்டம் பறக்க போகுது, வானில் சிதற போதான் பறந்து
இலக்கம் இருபத்தி நான்கு விட்டில் சிதறிய இரத்தினங்கள்.
இழுக்க போறாரா? எல்லாரும் வந்து பாருங்க, மிகவும் பரபரப்பாக பாக்கினோம்.
இங்கே ரத்தினக்கல் இரண்டாக பிளக்க இருக்கின்றது.
யாரும்
பார்ப்போம்.
இரண்டாக பழக்க போதான் பார்ப்போம்.
பட்ட வல்லுனர், ஆமாம், இரண்டாக பிளந்து அதிலிருந்து ரத்தினங்கள் சிதறுண்டு காணப்படுகின்றன.
ஆ அப்படி கீழே விழுது பாருங்க,
அங்கே ஒரு பட்டம் இரண்டு பட்டமாக மாறி இருக்கின்றது.
இங்கே பறக்குது.
ரத்தின கற்கள் பட்டங்களாக பறக்கின்றன.
ஒரு பட்டமாக பறந்து பாருங்க, எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு கல் மாதிரி பிரிஞ்சு அது எல்லாமே ஒரு பட்டம் மாதிரி பறக்குது.
அந்த பட்ட வல்லுனர்
அந்த தண்ணிக்குள்ள நின்று தான் பாருங்க இழுக்கிறாரு. அந்த நீரில் மூழ்கி அப்படி எழு எழுன்னு இழுக்கிறாரு.
பட்ட வல்லுனர். அந்த பட்டத்தை உருவாக்கிய அந்த வல்லுனர் தண்ணீருள்ளே போராடி கொண்டிருக்கின்றார்.
பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த தண்ணிக்குள்ள மூழ்கி பாருங்க, இந்த எப்படி இழுக்கிறாருண்டு தண்ணிக்குள்ள போராடி இழுக்கிறார். அது என்ன விஷயம் என்றால் அதில் இன்னொன்று கலண்டு விளையலையாம் ரத்தனக்கல்.
பிளந்த பட்டம் மீண்டும் அங்கே ஏறி இருக்கின்றது. அவருடைய அந்த கலை திறன் இந்த பட்டத்திலே காண்பிக்கப்பட்டிருக்கின்றது.
உங்களுப்பா தெரியும் தான் ஒன்று மாட்டுப்பட்டிருக்குது, அதுக்காக தான் போராடினவர்.
விண்ணில் சிதறிய இரத்தினங்கள் இலக்கம் இருபத்தி நான்கு.
அப்படி பாருங்க, கழுத்து மட்டும் தானே போயிடுச்சு. இந்த ஜெட், இந்த விமான பட்டம், இதை பேத்த போயினோம் வந்திருக்கணும்.
அந்த பட்டத்தில் இருப்பதுதான் அந்த பட்டத்துக்கு பெருமை.
இதை பாருங்க எப்படி கட்டியிருக்கணும்.
அந்த விமானத்திற்கு பெயர் சூட்டியிருக்கின்றார்
ஆ பாருங்க, பறக்குது வா வானத்தில்.
பி டூ விமானம். வல்வெட்டித்துறையில் உள்ள அணு ஆயுத நிலையத்தை தாக்க வந்த பி டூ விமானம். இதன் செயற்பாடுகள் மனித முயற்சியின்றி காற்றின் மூலமாக பி டூ விமானத்திலிருந்து இரண்டு குண்டுகள் அணு ஆயுத நிலையத்தை தாக்கும் என்பதை என்றார்.
ஒரு சின்ன பையன் தான் பாருங்க அந்த பட்டம் ஏற்றுறார்.
இந்த அவருடைய இந்த தெய்வம் கொடுத்திருக்கின்றார். இலக்கம் இருபத்தி ஐந்து.
மக்கள் இந்த படத்தை பாருங்க, இந்த இது என்ன பட்டம் வந்து பெரிய ஒரு போத்தல், டிசிஎல் போத்தலோ. ரைட் பாருங்க, கொண்டு போயினோம் டிசிஎல் போத்தல்,
அமரர்கள் மதுரசுந்தரம் தவமணி புவனம் ஞாபகார்த்தமாக இந்த முதலாம் பரிசில் எட்டு கிராம் தங்கச் சங்கிலி வழங்கப்பட இருக்கின்றது என்பதை பெருமையோடு அறியத் தருகின்றோம்.
மதுபாவனை சாராய போத்தல்.
அந்த பட்டத்திற்கு பெயர் கொடுத்திருக்கின்றார்கள்.
பட்ட போட்டி திருவிழாவினுடைய பிரதம விருந்தினர் வடக்கு மாகாண இந்திய துணை தூதுவர் கௌரவ எஸ் சாய் முரளி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள்.
பாருங்க, பற பறக்குது. சாராயத்தில் ஏது போத சாராய போத்தல் பட்டம் பாருங்க வர பறக்குது.
அவர்களை வருக வருகவென விழா குழுவின் சார்பில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
அதை ஏத்துறவரை பாருங்க, எங்க நிற்கிறான்னு சொல்லியா தொங்கல் நிற்கிறாரு முருக கற்பாறையோட. ஓ ஓ விழுந்து போச்சு. இங்கால கீழே பாருங்க, இவ்வளோ பட்டம் வந்து லைனில் நிற்கிறேன்னு சொல்லி அங்கால முன்னுக்கும் போகிற ஒரு படம் நிற்கிது.
உங்கள் சகோதரனை சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
டிப்பர் பட்டம் நிற்கிது, அதை போய் பார்ப்போமா?
பிள்ளைய காணல மைக்கில்.
டிப்பர் பட்டம் பறக்குது.
ஜாலி நீ கொண்டாந்து கொடுத்து.
வானில் பறந்த டிப்பர்
இலக்கம் நாற்பத்தி ஐந்து யமனின் நண்பன் என இந்த பட்டத்திற்கு பெயர் சூட்டியிருக்கின்றார்கள்.
அதே மக்களை போய் அடிச்சு போச்சு.
யமனின் நண்பன் என்று அழைக்கப்படுகின்ற டிப்பர் வாகனம் அங்கே பட்டமாக
வானத்தில் பறந்த டிப்பர் அது கொஞ்சம் சறுக்கி போச்சு.
திசையில் டிப்பர் பெட்டி தானாக
காற்று வந்து கொஞ்சம் காணாமல் இருக்கிறதால தான் பட்டம் கீழே விழ பார்க்குது.
இருப்பிடத்திற்கு வர இருக்கின்றது. வீதி விபத்தில் இருந்து மக்களை விழிப்புணர்வு கொள்ள செய்வதற்காக இந்த பட்டம் கட்டப்பட்டிருப்பதாக அந்த பட்டத்தை ஆக்கிய பட்ட வல்லுநர் குறிப்பிடுகின்றார்.
பாருங்க எவ்வளோ மக்கள்னு சொல்லி. ஆ அரே பறக்குது. வானில் பறந்தது. அது பறக்கிற மாதிரி தெரியலையே பார்க்க. ஓ ஓ காற்று காணாது, அதான் ஒரு பிரச்சனை. காற்று வந்து சரியாக காணாது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக டிப்பர் வந்து கீழே கவிழ்ந்து விட்டது. பெரிய ஒரு திமிங்கலம் மாதிரி இருக்கும். தான் வருது திமிங்கலம் உண்டு. திமிங்கலமா இது? என்ன உருவம்னு தெரியல. போலீஸ்காரெல்லாம் வந்து பரபரப்பாக பார்த்து நிற்கணும். டிப்பரை வந்து ஒரு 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 வேளை சுட்டு கழுத்துறதுக்கு பார்க்கணுமோ. அடுத்து இங்காலையும் வேறு வந்தால் வேறு வேறு பட்டங்கள்லாம் ரெடியாது. ஆ கீழே விழுந்து போச்சு. என்ன இது? ஆ முதலே விழுந்ததா? முதல் ஏற்றி ஃபெயிலியர் ஆகி இப்போ திருப்ப ஏற்றினோம். ஓ பட்டம் குத்துது பாருங்க.
இலக்கம் நாற்பத்தி ஏழு சாத்தானின் தாக்குதல்.
அதான் அதான். ஓ
இந்த விமானம் ஏற்றப்பட்டிருக்கின்றது.
சரியான தாக்குதலா? வெறித்தனமான தாக்குதல்.
வரப்போகும் மூன்றாம் உலக மகா யுத்தத்தை சாராம்சமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த தானியங்கி விமானத்தின் தாக்குதல் மிக கொடூரமான தாக்கத்தை.
மூன்றாம் உலக மகா யுத்தம் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பட்டத்தை கொண்டு போயினோம். அது என்ன பட்டம்னு சொல்லி பேரை அறிவிப்பினோம். கேட்டு பார்ப்போம். எப்படி ஆடுது பாருங்க பட்டம்.
இது தற்போது அழிந்து வரக்கூடிய
நீரிலையும் தரையிலையும் வந்து வாழக்கூடிய ஒரு உயிரினமாம்.
உயிரினம் என்று கூறப்படுகின்றது. தற்சமயம் கை, கால், வால், உணர்கொம்புகள் வெட்டப்பட்ட நிலையிலே இங்கே காணப்படுகின்றது.
அதான் எடுக்க பயணம்.
இப்பொழுது பார்க்க இருக்கின்றீர்கள்.
ஆ எடுக்க பயணம். ஏய் பறக்குது பாருங்க, பறக்குது.
ஒரு முட்டையும் இட இருக்கின்றது. அது இட்ட பின்பு வந்து பதினோரு அடியாக மாறுவது இதுவே முதல் தடவை.
எல்லாம் இந்த பட்டத்திற்குரிய நூலின் செயற்பாட்டின் மூலம் இந்த பட்ட வல்லுநர் இடம்பெற வைக்க இருக்கின்றார்கள்.
பதினோரு அடிக்கு பட்டமா பாருங்க. ஆ நூல் வந்து பாருங்க அப்படியே ரிலீஸ் ஆகி வருது.
எங்கே பார்ப்போம் இந்த உயிரினம் இந்த பட்ட வல்லுநர் சொல்லுவது போன்று அந்த செயற்பாடுகளை நிகழ்த்துகின்றதா என்று.
ஆ அதே மாதிரி தான் வருது பாருங்க.
அதே போன்று பார்வையாளர்களும் ஒதுங்கி நின்று ஒத்துழைக்கவும்.
ஓ பறக்கு பாருங்க.
ஆம், அந்த வல்லுநர் சொன்னதை போன்று ஒரு முட்டை இன்னும் ஒரு அக்சலேட்டை உருவாக்கி இருக்கின்றது.
அப்படியே பறந்து பின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நிற்குது.
வால் முளைத்திருக்கின்றது.
வால் பகுதி குளிம்பா நிற்குது.
ஏலியன் விமானம் நிகழ்த்தும் மர்ம தாக்குதலின் போது இரு சூழல் இறக்கைகள் செயற்பட மர்ம தாக்குதல் பட்டம் ஏற்றப்பட்டிருக்கின்றது.
இதில் ராட்சத பெரிய மீன் பட்டம் பாருங்க. மேலே வந்து பறந்த பிறகு இந்த விமானம் வந்து புகை விடுற மாதிரி பார்த்தீங்களா?
அடையாளத்தை மற்றும் கண்டெடுக்கப்பட்ட விடயத்தை அவருக்கு அறிவிக்குமாறு அன்பாக
மீன் படத்தை பாருங்க எப்படி வருதுன்னா
குழந்தைகளும் ஏற்ற இருக்கின்ற பட்டங்களை கொண்டு வரும் பாறையில் இருக்கின்ற பார்வையாளர்கள், அந்த சப்தரிஷிகள் கோவிலுக்கு முன்னால் உள்ள பாறையில் உள்ள பார்வையாளர்கள்.
ராட்சத பெரிய பட்டம் உண்டு. இது ஒரு ட்ரக் ஒன்று பாருங்க,
திரு செல்லா அவர்களை ஏறி அகலத்தால் விரிவடைந்து தனது பாதையை உருவாக்கும் விதமாக இரு பக்கமும் இருக்கும் பாதைகள் விரிவடைந்து பின்னர் பின்னால் இருக்கும் பீரங்கியானது வாகனத்திலிருந்து பட்டத்தின் மூலம் இங்கே செயற்படுத்தி இருக்கின்றார்.
ராணுவ பீரங்கி பட்டமா,
ராட்சத கடற் சேவல் மீன்.
கடல் சேவல் மீனா,
இந்த மீன்கள் கடல் மீன்கள் மிகவும் அழகானது, ஆபத்தானது.
ராட்சத கடல் சேவல்.
இந்த பட்டத்தை அதன் உருவத்தின் அழகினை தொண்ணூறு வீதத்துக்கு மேல் அதன் உருவத்துக்கு அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டம் வான்வெளியில் பதினைந்துக்கும் மேற்பட்ட மீன் குஞ்சுகளை தோற்றுவிக்கும் என்று பட்ட வல்லுநர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதோ அந்த பட்டம் பறக்க விடப்படுகின்றது.
ஏறிட்டா.
பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கிழக்கு புறமாக நின்று கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள்.